வணக்கம். Vilvathulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தேவார தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம காண இருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தாங்க கண்டியூர் என்னும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஏலவார் குழலியம்மை மற்றும் காமாட்சியம்மன் உடனுறை ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். என்னங்க திருக்கோயிலை காமிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துக்கு முன்னால் நிற்கிறேன்னு நினைக்கிறீங்க. இந்த கட்டடத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களாக இதிலிருந்து அனைத்து விக்கிரகங்களும் இந்த ஒரு சிறிய ஓட்டு கட்டடம் தாங்க இருந்து தற்சமயம் மிகச்சிறப்பாக இந்த கோயில் கட்டப்பெற்று பதினைந்து ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது போன மாதத்துக்கு முதல் மாதம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. மிகச்சிறப்பாக தற்போது பணிகள் நடந்து மிகச்சிறப்பாக பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயில் விளங்குறதுன்னு சொன்னாங்க. இந்த கோயிலுடைய அமைப்பு மற்றும் தல வரலாறு பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த தாளனில் நம்ம காணலாங்க.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கண்டியூர் அருள்மிகு ஏலவார் கொள்ளியம்மை உடனுறை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். இது எங்கெங்க இருக்கு? திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் வட்டத்தில் கண்டியூர் என்னும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கிறது இந்த திருத்தலம். இறைவன் சுயம்பு வடிவிலான லிங்க வடிவிலான ஏகாம்பரேஸ்வரர், இறைவி காமாட்சி மற்றும் ஏலவார் குழலியம்மை. இத்திருக்கோயிலானது இருபுறம் வயல்வெளிகளையும் மற்ற இருபுறம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் மிக அழகாக அமைந்திருக்கிறது. உள்ளே நுழையும் பொழுதே மூன்று நிலை ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டு நம்மளை வரவேற்கிறது. அதை தாண்டும் அதே இடத்திலேயே அருள்மிகு விநாயகப் பெருமான் நம்மளை ஆசி வழங்கி உள்ளே அழைக்கும் விதமாக அமைத்திருக்கிறார்கள். அதனை கடந்து உள்ளே செல்லும் பொழுது நமக்கு பலிபீடம் மற்றும் நந்தியம் பெருமான் சந்நிதிகள் அழகுற காட்சியளிக்கிறது. அதனையும் கடந்து செல்ல அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் இரண்டும் ஒரு சேர கட்டப்பட்டது போல் பிரம்மாண்ட மண்டபம் ஒன்று அமைந்திருக்கிறது. அதன் நேர் எதிரே அழகிய சன்னதியில் சுயம்பு வடிவிலான நமது லிங்கமான ஏகாம்பரேஸ்வரர் நமக்கு அருள்பாலிக்கிறார். அதே மண்டபத்தின் ஒரு புறத்திலே கருணை கடலான நமது காமாட்சியம்மன் நின்ற திருக்கோலத்தில் நமக்கு அருள்பாலிக்கிறார். இறைவன் மற்றும் இறைவி இரண்டு சன்னதிகளின் முகப்பிலும் துவார பாலகர்கள் மிக அழகுடன் காட்சியளிக்கின்றனர்.
திருக்கோயில்கள் அதிகம் கொண்ட மாவட்டங்களில் நமது திருவாரூர் மாவட்டமும் ஒன்று. இங்கு வலங்கைமான் வட்டத்திலே கண்டியூர் என்னும் அழகிய சிற்றூரில் எழுந்தருளியிருக்கிறார் நமது காமாட்சியம்மன் உடனுறை ஏகாம்பரேஸ்வரர். திருஞான சம்பந்த பெருமானால் பூஜிக்கப்பட்ட இந்த ஏகாம்பரேஸ்வரர் ஞானமும் முக்தியும் தரவல்ல பெருமான் என கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அம்பிகை காமாட்சியானவள் திருமண வரம் அருளும் தேவியாகவும் பிள்ளை வரம் அருளும் தாயாகவும் விளங்கி இங்கு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை கொண்ட இந்த திருக்கோயிலில் அறுபத்தி மூவர்கள் மற்றும் வாராகி சன்னதிகள் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு அம்மனான ஏலவார் குழலியம்மையின் சன்னதி மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையின் கோஷ்டத்தில் ஏனைய சிவாலயங்களைப் போலவே அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி, பிரம்மா மற்றும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய அனைத்து தெய்வங்களும் அமையப்பெற்று நமக்கு அருள்பாலிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இத்திருக்கோயிலில் மற்றொரு சிறப்பு அம்சமாக ஐயப்பனுக்கென்று ஒரு தனி சன்னதியும் அமையப்பெற்றிருக்கிறது. இதனை தவிர சந்திரன், சூரியன் மற்றும் பைரவருக்கு என்று தனி சன்னதிகள் அமையப்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் இந்த பைரவருக்கு மிகச் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளும் அவ்வூர் மக்கள் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கந்தசஷ்டி பெருவிழாவும் மிகச் சிறப்பாக இத்திருக்கோயிலில் கொண்டாடப்பட்டு வருகிறது. காலமறிய முடியாத காலத்திலே எழுப்பப்பட்ட இத்திருக்கோயிலானது ஒரு காலத்தில் மிகுந்த இடிபாடுகளுடன் சிதிலமுற்று போயிருக்கிறது. உள்ளூர் அடியார் பெருமக்கள் இணைந்து வேறொரு இடத்திலே பெரிய அளவில் இந்த ஆலயத்தை எழுப்பத் தொடங்கினர். அம்பிகை மற்றும் பரிவார தேவதைகளின் சந்நிதிகள் என ஆலயப் பணிகள் மெல்ல மெல்ல தொடங்கின. ஆனால் கொரோனா என்னும் பெருந்தொற்று பாதிப்பு காரணமாக கோயில் பணிகள் முடங்கி போய்விட்டன. இப்பொழுது மீண்டும் அந்த திருப்பணியை மிகச் சிறப்பாக தொடங்கி சிவபக்தர்கள் மற்றும் அடியார்களின் கைவண்ணத்திலும் ஒருங்கிணைப்பாலும் இந்த ஆலயமானது இன்று மிகச் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் மற்றும் மண்டலாபிஷேகம் கண்டு மிக அழகுற பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. கண்டியூரில் அகத்திய காவிரி எனப்படும் வெட்டாற்றின் கரையில் அமைந்திருக்கிறது இந்த அழகிய ஆலயம்.
இத்திருக்கோயிலில் நவங்கிரகங்களுக்கு என்று ஒரு தனி சன்னையும் அமையப்பட்டிருக்கிறது. இந்த ஊரில், அதாவது இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு பிரதோஷ தினமும் மிக விமர்சையாக தற்பொழுது கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கோயில் தற்பொழுது இந்த காணொளியில் காண்பித்த அனைத்து மூர்த்தங்களும் இக்காணொளியின் முன்னுரையில் காண்பிக்கப்பட்ட அந்த ஒரு ஓட்டு கட்டிடத்தில்தான் இதுநாள் வரை பராமரிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது தொண்ணூறு வயதை கடந்தவர்கள் கூட தற்பொழுதுதான் இதனை இந்த கோயிலில் இந்த மூர்த்தங்களை காண்கின்றனர். அதற்கு முன்னர் அவர்கள் அந்த ஓட்டு கட்டிடத்திலேயே மட்டும்தான் இதனை வைத்து பூஜைகள் நடத்தி வந்திருக்கின்றனர் என்பது மிகவும் பெருமையாக இருக்கிறது.
மிக அழகிய திருக்கோயிலுங்க, மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. ஒரே ஒரு திரு திருச்சுற்றை மட்டும்தான் கொண்டிருக்கு. ஆனால் அந்த ஒரு திருச்சுற்றில் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு எல்லா விதமான தெய்வ விக்கிரகங்களையும் காணலாங்க. எல்லா விதமான தெய்வ விக்கிரகமும் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறதுங்க. மிக அழகிய திருக்கோயில். அதாவது எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர ஒரு கோயிலில் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு முடியாத விஷயங்க. ஆனால் இந்த ஒரு கோயிலில் அப்படிப்பட்ட ஒரு சிறப்போடு வடிவமைத்திருக்கிறார்கள். தரமா ஒரு ஷெட்டு போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நின்று பேசிட்டு இருக்கிறதுல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அழகுற வரிசையாக இங்கே நமக்கு காட்சி கொடுத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தான் ஒரு பர்மனண்டான ஒரு கட்டடம் எழுப்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த கட்டடம் நல்லபடியாக வந்து இந்த கோயிலை போல அதுவும் மற்றொரு சிறப்புகளை பெற வேண்டும் என்பதுதாங்க எனக்கு என்னுடைய ஆசை. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் தாங்க, நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிற மாதிரி இது மாதிரி புராதனமான பழைய கோயில்களுக்கு மக்களின் வருகை என்பது அறவே இல்லாமல் இருக்குங்க. அது இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. புதிய கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி புராதனமான பழைய கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவளித்தாலே போதுங்க.
இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் என்பது எந்த ஒரு ஐயப்பாடுமே யாருக்குமே இருக்க வேணாங்க. அவ்வாறு செய்து கொண்டிருந்தாலே போதுங்க, நமது பாரத பண்பாடு மற்றும் கலாச்சாரமானது மற்றொரு உயரத்திற்கு இந்த உலகிலே செல்லும் என்பதற்கு எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்க வேணாங்க. ஆதரவு தருவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோங்க.
மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.